அண்ணாமலையோட பேச்சுக்கு கட்டுப்பட்டு ஃபைனலா ஒத்துக்கிறாரு. இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம ரோஹிணிக்கு மனோஜுக்கு வேலை இல்லாம இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அதுவும் நம்ம ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யா மூலமா தான் தெரிய வருது. இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக அந்த ஷோரூம்க்கே போயிட்டு நம்ம ரோஹிணி வந்து சர்ச் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களுக்கு எல்லாமே தெரிய வருது. இந்த விஷயம் தெரிஞ்சும் நம்ம விஜயா கிட்ட அதை பத்தி பேசாம அவங்க பாட்டுல இருக்காங்க. ரோஹிணிக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு போல இருக்குமா அப்படின்னு மனோஜும் விஜயா கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் விஜயாவே ரோஹிணி கிட்ட போயிட்டு மனோஜுக்கு வேலை இல்லைங்கிற விஷயம் உனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க கூட என்கிட்ட மறைச்சிட்டீங்கல்ல அத்தை அப்படின்னு ரொம்ப வருத்தமா சொல்றாங்க. என்னம்மா நீ கோவப்படுவேன்னு பார்த்தேன், இந்த மாதிரி கேள்வி கேட்டா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நானும் ஒரு தப்பு பண்ணிருக்கேன் அத்தை, அதையும் நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்லரை வச்சுதான் வீட்டை பத்திரத்தை மீட்கிறதுக்கான பணத்தை கொடுத்ததாவும் அதுக்கு மேல எக்ஸ்ட்ரா நான் கடனும் வாங்கியிருக்கேன், இந்த உண்மை உங்களுக்கு தெரியாதுல்ல, இது தெரிஞ்சா கண்டிப்பா ஒரு நாளைக்கு பெருசா கஷ்டப்படுவீங்க, என்னை திட்டுவீங்க, பெரு தேவையில்லாம நம்ம மனசுக்குள்ள விரிசல் வரும் அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னம்மா சொல்ற, உங்க அப்பா கிட்ட வாங்கி கொடுத்தேன்னு தானே சொன்னேன் அப்படின்ட்டு. இல்ல நீங்க நினைக்கிற மாதிரி இன்னும் நான் எங்க அப்பா கிட்ட பேச ஆரம்பிக்கல, நேர்ல ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு பேசிட்டு வரேன், அதுக்கப்புறமா மத்தது எல்லாத்தையும் பாத்துக்கலாம், உடம்பு சரியில்லாத நேரத்துல நான் எப்படி அத்தை பணம் கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரோகிணி கேக்குறாங்க. அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாத்தீங்கன்னா வெளிநாடு போறதுக்கு, அதாவது மலேசியா போறதுக்கான பணத்தை என்னால ரெடி பண்ண முடியல, இல்லாட்டினா நான் இப்பவே மனோஜ் நானும் போயிட்டு வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி அளந்து விடுறாங்க ரோகிணி. இதை பத்தி எல்லாம் இவங்க பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா மீனா எல்லாத்தையுமே கேட்டுடுறாங்க. இப்போ மீனா வந்து இந்த விஷயத்த முத்துக்கிட்ட சொன்னா ரோஹிணி அண்ட் மனோஜ் ரெண்டு பேரோட மான மரியாதை போயிடும் அந்த வீட்டுல அப்படின்னு விஜயாவும் ரோஹிணியும் வந்து மீனா கிட்ட ரெக்வஸ்ட் பண்றாங்க. மீனா என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி.